தண்ணீர் ஒரு குட்டி கதை. நகரத்தை ஒட்டிய ஒரு கிராமத்தில் ஒரு மூதாட்டியின் 13வது நாள் காரியங்கள் நடந்து கொண்டிருந்தன. வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தது. அங்கு போடப்பட்டிருந்த காத்தாடிகள் வீணாக சப்தத்தை எழுப்பிக் கொண்டிருந்தன. அங்கு நாற்காலியில் உட்கார்ந்திருந்த 30-40 பேரும் தங்கள் உடலில் இருந்து வெளிவரும் வியர்வையை அடிக்கடி துடைத்துக் கொண்டிருந்தனர். சட்டையின் பட்டனை அவிழ்த்து விடுதல், காலரை பின்னுக்கு இழுத்து விடுதல் போன்ற செயல்களும் நடைபெற்றன. ஒரு சிறுவன் தடித்த பெல்ட்டுடன் மிகவும் அழுக்கடைந்த பேண்டை அணிந்து கொண்டு அங்கிருந்த அனைவருக்கும் தண்ணீர் கொடுத்துக் கொண்டிருந்தான். அவன் ஒவ்வொரு முறையும் ஒரு தட்டில் 2-3 டம்ளரில் தண்ணீர் கொண்டு வந்தான். அவை அனைத்தும் செலவாகிவிட்டது. இன்னும் தண்ணீர் கொண்டு வா என்று குரல்கள் ஒலித்துக் கொண்டிருந்தன. தனது கலைந்துவிட்ட முடியை பற்றியோ மூக்கிலிருந்து வடியும் சளியை பற்றியோ அவன் நினைக்கவே இல்லை. தளர்ந்த பேண்டை தூக்கிவிடக்கூட அவனுக்கு நேரம் கிடைக்காமல் தண்ணீர் எடுத்து வந்து கொண்டிருந்தான். இன்னும் கொண்டு வா, சீக்கிரம் எடுத்து வா என்று கூக்குரல்களின் இடையே அவன் ஓடிக்கொண்டிருந்தான். இந்த காட்சியை ஒருவன் பார்த்து கொண்டே இருந்தான். கடைசியில் அவன் அந்த பையனிடம் கேட்டான், இந்த கடும் வெயிலில் நீ தண்ணீர் குடித்தாயா? அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் ஆச்சரியத்துடன் அதை கேட்டவனையே பார்த்து கொண்டிருந்தனர். அது சமயம் கேள்வி கேட்ட அந்த மனிதன் அந்த சிறுவனின் கண்களில் கண்ணீர் நிரம்பி வழிவதைக் கண்டான்.